வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் எல்லோரும் நல்வழிகாட்டியாக விளங்கும் நகைச்சுவையின் நாயகன் மோகனசுந்தரத்தின் புது புது ஜோக்குகள் உண்மை சம்பவங்களோடு கலந்த சூப்பர் நகைச்சுவை பேச்சு உங்களுக்காக காத்திருக்கிறது. சிரிப்பின் சூழலில் முழுக தயாராக விடுங்கள். மன அழுத்தம் நீங்க, மன நிம்மதியாக இருக்க இதை கண்டிப்பாக பாருங்கள்.
மாதிரியே பேசிட்டு போயிடும். சொந்த பந்தம்னு பேச வந்த அம்மா ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரையும் பணத்துக்கு எவ்வளவு மரியாதைன்னு தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு கேட்ட கேள்வி, என்றும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது எது? சார் உண்மையிலேயே இன்னைக்கு பிராக்டிக்கலா பேசுவோம். இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு இந்த நூற்றாண்டின் தலை சிறந்த கடவுள் பணம் மட்டும்தான். பணம் இருந்தாதான் சொந்தமும் கூட நிற்கும். சார் யார் மகிழ்ச்சியா இருப்பாங்க தெரியுமா? யார்கிட்ட சொத்து நிறைய இருக்கோ மகிழ்ச்சியா இருக்கா, எதை பத்தி பிரச்சனை இல்லைங்க அவனுக்கு. ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் என்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொல்றேன், நமக்கே ஒரு தைரியம் வரும். பார்த்துருக்கீங்களா? நீங்க காலையில தூங்கி எழுந்தும் போதே ஐம்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் இருக்குன்னாக்கா ஒரு தெம்பு வரும். எனக்கே அப்படி இருந்ததுன்னா நடுவருக்கு எவ்வளவு தெம்பு இருக்கும். அது உதாரணம் இல்லை, உண்மையா சொன்னேன் சார். ஒரு தன்னம்பிக்கைங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவன். எங்களுக்கு ஒரு நாளைக்கு உண்மை பிராக்டிக்கல், அதாவது மக்களுக்கு வந்து இல்லைங்க எல்லாத்த விட பணம் முக்கியம்னு ஆயிடுச்சு, அதான் உண்மை. நான் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவன். ஒரு நாளைக்கு சாதாரணமா எங்களுக்கு ஓபிக்கு இரநூறு பேஷண்ட் வரும், ஞாயிற்றுக்கிழமை தவிர. நீங்க நம்ப மாட்டீங்க, சொல்லி வச்ச மாதிரி போன ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலேருந்து பேஷண்ட்டே வரல. இரநூறு பேஷண்ட் வர வேண்டிய இடத்துல பத்து பதினஞ்சு மேனேஜ்மெண்ட்ல போட்டு குடையிறான். ஏன் வரல பேஷண்ட்? அப்பாயின்மெண்ட் கொடுத்து ஏன் வரல? கேளு கேளு கேளு. அப்புறம் நானே ஃபோன் பண்ணேன் பேஷண்ட்டுக்கு, சார் மூணு மாதம் ஆயிடுச்சு, அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கு, ஏன் சார் வரலன்னு. ஏப்ரல் பதினெட்டு எலெக்ஷன் சார், அதனால தான் அப்படின்னா. இல்லை சார், அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு மூணாம் தேதி தானே, பதினெட்டு தானே எலெக்ஷன். ஆ நான் அப்புறம் கேட்டேன், நீங்கள் வேட்பாளராங்கன்னு. இல்லை இல்லை. அப்போ ஓட்டு தானே போட போற, பதினெட்டு தானே என்ன? நீ சும்மா இருப்பா, இன்னும் யாரும் வரல, இனிமேல் தான் வருவாங்களாம்.
நாலஞ்சு பேர் வரணும். வேலூர்ல இருந்தும் பேஷண்டா தான் சொல்லிச்சு என்கிட்ட. நாலஞ்சு பேர் வரணும், இங்க வாங்கிட்டு அங்க வரேன், எப்படி இருந்தாலும் அங்க வந்தா புடிங்க தானே போறீங்கன்னா. சரி சேர்த்து வச்சுன்னு வான்னு விட்டுட்டேன். அதாவது எதுவாக இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கைங்க. சமூகத்திலே கௌரவம் வேண்டுமா? உங்ககிட்ட பணம் இருக்கணும், அப்பதான் வரும். சார் ஐம்பது லட்சம் ரூபாய் இருந்து பிக்சட் டெபாசிட்லன்னா எனக்கு ஒரு தெம்பு, அடுத்த வருஷம் எவ்வளவு இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த வருஷம் எனக்கு சொந்தக்காரங்க இருபது பேர், அடுத்த வருஷம் எத்தனை பேர் என் கூட இருப்பான்னு தெரியாது. அப்படிதானே? அதானே உண்மை. எதுவாக சார் ஒரு மனுஷனுக்கு எது ஸ்கூல் படிக்கணுமா பணம், அட சொத்து இல்லை பணம் இல்லைன்னா கல்யாணமே நடக்கிறது இல்லைங்க. நீங்க ஹிந்து பேப்பரு இந்த பேப்பரை ஞாயிற்றுக்கிழமை எடுத்து பாருங்க. பொண்ணு வீட்டுக்காரன் எப்படிடா பையன் வேணும்னு கேட்கறான். நல்ல உறவுகளை மேம்படுத்தக்கூடிய மாப்பிள்ளைன்னு கேட்கறான். வெல் செட்டில்டு, ம் அதாவது நல்லா படிச்சு நிறைய சம்பாதிக்கிறவன், வெல் செட்டில்டு. மாப்பிள்ளை எப்படி வேணும்? Well settled. அதனாலதான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் அடுப்புறான். நீ வெல் செட்டில்னு கேட்ட, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி செட்டில், இந்த போ. மாப்பிள்ளை வீட்டுக்காரன் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறான் சார் பையனை பத்தி, ஒர்க்கிங் இன் எம்என்சி கம்பெனின்னு போடுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல சம்பளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவன் அங்க லிப்ட் ஆபரேட்டரா இருப்பான், அத போன உடனே தான் தெரியும். ஆமாங்க, பையன் அப்பா சொல்றாரு, கிளர்க்குன்னு நினைக்காதீங்க என் பையனை, ஆர்டிஓ ஆபீஸ்ல கிளர்க்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை குவாலிபிகேஷனா மாத்திட்டோம், அதுதான் இப்ப உண்மை இல்லையா சார்? ஒரு காலத்துல சிறப்பு தரிசனமே கிடையாது தெரியுமா? ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால சிறப்பு தரிசனம் கோயில்ல கிடையாது. எப்படி வந்தது? யார் வர வச்சது? நம்ம தான், பணம் இருக்கிறவன் தான். எப்படி கும்பலா இருந்தோம், ஐயர் பார்த்தாரு, ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துருந்தாரு. இவன் மட்டும் ஒரு பத்து ரூபாய் எடுத்தான். சாமி அப்படின்னா வாங்கோ, அப்ப ஆரம்பிச்சா வாங்கோ தான் வாங்கோ வாங்கோ. ஆமாங்க, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டுங்க, பக்கத்துல இருக்கிறவன் நூறு ரூபாய் போட்டான், என்னால முடிஞ்சது அஞ்சு ரூபாய் போட்டேன். அவரு உள்ள போயிட்டு ஜடாரி ஏத்துன்னு வந்து நூறு ரூபாய் போட்டவனுக்கு பெருமாளுக்கே வைக்கிற மாதிரி வைக்கிறாரு மெதுவா. எனக்கு டொங்குன்னு வச்சுட்டு போயிட்டாரு. இந்த எட்டாம் கிளாஸ்ல வாதியார் கூட்டின மாதிரி. சார் உண்மைங்க உண்மை. அட கோயில் வெளியில நிக்கிற யானை கிட்ட ஆசீர் வாங்கிறதுக்கு கூட அஞ்சு ரூபாய் தேவைப்படுதுங்க. அன்னைக்கு ஒரு ரூபாய் போட்டு நிக்கிறான், யானை கம்மு நிக்குது. பக்கத்துல பாகன் கிட்ட கேட்டேன், துட்டு வாங்கி உள்ள போட்டுடுச்சு ஒண்ணும் பண்ணலையேன்னு. எவ்வளவு போட்டேன்னா ஒரு ரூபான்னு. ஓரமா நின்னு உத்து பார்த்துட்டு போயிடுவேன்னா.
அஞ்சு ரூபாய் கொடுத்தாதான் ஆசீர்வாதம். யானையை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கான் சார் அவன். ஒன்னும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. யானையை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கான். பணம் என்பதுதான் உண்மையிலேயே இன்றைக்கு தெய்வம், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு கல்யாணத்துக்கு போங்க, யாருக்கு மரியாதை? பணம் இருக்கிறவனுக்கு தான் மரியாதை சார். பணம் இருந்தா போதுங்க, எவனோ தூரத்து சொந்தம் உங்க நட்பை விரும்புன்னு போடுறான். யார்? அவன் பேர. ஏன்னா அவனுக்கு ஒரு மரியாதை. பணம் இல்லைன்னா சொந்த தாய் மாமானா இருந்தாலும் பேர் போட மாட்டான் சார். இன்னைக்கு இந்த மீட்டிங் நல்லா நடக்குதுன்னா நம்மளாம் ஒன்றா யாரும் சொந்தக்காரன் இல்லை, அதனால நல்லா நடக்குது. இந்த சொந்த உறவுகள்லாம் ஒன்னா ஒன்னா சேரவே மாட்டான் சார். இவெல்லாம் இவன் ஒன்னா சேர்ற ஒரே இடம் கல்யாணம். அதுலயும் பாருங்க சண்டை நடக்கும். எல்லா கல்யாணத்துலயும் சண்டை நடக்குங்க. சில பேர் சண்டை போடுறதுக்குன்னே கல்யாணத்துக்கு போவான், பாத்துக்கிறீங்களா? அதை சண்டை நடுவில் சொல்லுவான், என் பேரை ஏன் இன்விடேஷன்ல போடல, அதை நேரில் கேட்டு போதா வந்தேன். டாய் நீ வரக்கூடாதுன்னு தான் அவன் போடல. அது ஆமாங்க, சென்னையில எல்லாம் சில பேர் நாய் வளர்க்கறதே சொந்தக்காரனை துரத்துறதுக்கு தான். வீட்டுக்கு போனா நாயை இன்ட்ரடியூஸ் பண்றான், டாபர் மேனுங்க, பிடிச்சா கழுத்தை தான் பிடிக்கும்னு. ஒரு வாரம் நிக்கலான்னு வந்தவன் ஒரே நாள்ல கிளம்பிடுவான் சார். மீனம்பாக்கத்துல பக்கத்துல பொய்ச்சலூர்ல ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க, சின்ன வீடு கட்டினேன். தெரியாதனமா கிரகப்பிரவேசம் பண்ணேன். திருச்சியில இருந்து எங்க மாமா வந்தார். விடிய காலை நாலரை மணி, ஒரே மழை. எனக்கே என் பிளாட்டு தெரியாம தத்தி தவறி போனேன் நாலரை மணிக்கு. ஆனா அந்த ஆள் எனக்கு முன்னால வந்து நின்னுக்கிறான். எப்படி வந்தானே தெரியலங்க. ட்ரெயின்ல, அதாவது அவனுக்கு வந்து எப்படி இவன் வீடு கட்டினான்னு பார்க்கணும்னு முடிவோட வந்தான். வந்து முதல் ஆள் அவன் தான் சார் கெஸ்ட். உள்ள வந்து எங்க தாய் மாமா கேட்டாரு, இங்கேயா வீடு கட்டினாரு? ஆமா, இங்க கட்டினதுனால தான் வந்த. ஆமா, இங்க ஏர்போர்ட் வரப்போது இருக்கிற வீடெல்லாம் இடிக்க, ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்றான், இங்க ஏர்போர்ட் வரப்போது எல்லா வீடும் இடிக்குதுன்னு கேள்விப்பட்டேன் நான். மூஞ்சி மாறுச்சு. என் ஒய்ஃபு டக்குன்னு என் மூஞ்சி மாறுறதை பார்த்து அவர்கிட்ட போய், இல்லை மாமா முப்பது முப்பதாயிரம் வீடு இருக்கு, அந்த மாதிரிலாம் இடிக்க மாட்டாங்கன்னு அவ சொல்றா. இருந்தாலும் அவர்கிட்ட சண்டைக்கு போறான். உனக்கு தெரியுமாமா, ரொம்ப கவர்மெண்ட் நினைச்சா ஒரே நாள் இடிச்சிருவான். டெல்லியில அப்படிதான் முந்நூறு கடை ஒரே நாள புல்டோசர்ல, அதாவது என் வீட்டை இடிக்காம போறது இல்லைன்னு ஒரே முடிவு. என்னங்க தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கட்டின பொறுக்கல உண்மை. இப்ப அந்த மாமா வர்றதில்லை, நிறுத்திட்டேன். இந்த சொந்தக்காரங்களை நிறுத்தத்துக்கு எவ்வளவு டெக்னிக்லாம் நிறைய வச்சிருக்கிறேன், வேற வழி கிடையாது. நம்மளால சொத்து தான் சேர்க்க முடியல, சொந்தக்காரனாவது துரத்தி விடலாம். ஏங்க அதான் உண்மைங்க. பெரியோர்களே, கணவன் மனைவி உறவு ரொம்ப பெரிய உறவு, உண்மைதான். நான் சொல்றேன், கணவனே வேணான்னு சொல்ற கோர்ட்டுக்கு வர பெண்கள் கொடுங்க, இந்த கணவனே வேணான்னு சொல்றாங்க, ஆனா ஜீவனாம்சம் வேணும்னு சொல்றாங்க. ஏன்? பணம் தான் வாழ்க்கை, வேற வழியே கிடையாது. நான் ஒன்று சொல்லுகிறேன், ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குற எந்த முதியோரும் முதியோர் இல்லத்தில் அனுப்பப்படுவதில்லை. உங்களுக்கு உண்மையிலேயே கௌரவம் வேண்டும் என்றால் பணம் இருந்தால் கௌரவம் வரும், அவ்வளவுதான். என் பையன்கிட்ட சொல்றேன், பர்த்டேக்கு போய் தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குடான்னு, முடியாதுன்றான். ஏன்னா விபூதி மட்டும்தான் வைப்பார் அவருன்றான்.
எதுவாக இருந்தாலும் பணம் தான். பணம் தான் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். பணம் இருந்தால்தான் உறவு உங்களுடன் நிற்கும், இல்லை என்றால் உங்களை பரிகாசம் செய்யும். நன்றி, வணக்கம்.
இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.